வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேச மாநிலங்களில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்துள்ளார். புதிய தரவு பாதுகாப்புச் சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னரும் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தனிப்பட்ட விவரங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கை பிரிவு வசதி விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். வாரணாசியில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் பிரதமர் முடிவுற்ற திட்டப் பணிகளையும் தொடங்கி வைக்கிறார். வாரணாசி சுற்றுச்சாலை சாரநாத் இடையே புதிதாக அமைக்கப்பட உள்ள மேம்பாலத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டவுள்ளார். அந்நகரில் பிகாரிப்பூர் மற்றும் மண்டாடியா ஆகிய இடங்களில் மேம்பாலங்கள் அமைப்பதற்கும் வாரணாசி சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை முப்பத்தொன்றில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டவுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் ஜான்பூர், சண்டாலி மற்றும் காசிப்பூர் மாவட்டங்களில் ஆயிரத்து நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று மின் பகிர்மான நிலையங்களையும் அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி, முன்னூற்று ஐம்பத்தாறு ஊரக நூலகங்கள், நூறு அங்கன்வாடி மையங்களையும் பிரதமர் திறந்து வைக்கவுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேச மாநிலத்திலும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா சென்னை வந்துள்ளார். சென்னையில் இன்று பிஜேபி மூத்த தலைவர்களை சந்தித்து பேசவுள்ள திரு அமித் ஷா தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தலைவர்களையும் சந்திக்க உள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். புதிய தரவு பாதுகாப்புச் சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னரும் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தனிப்பட்ட விவரங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ஜெய்ராம் ரமேஷுக்கு சமூக வலைதளத்தில் அவர் அளித்துள்ள பதிலில், புதிய தரவு தொடர்பான சட்டத்திருத்தம் தனிப்பட்ட விவரங்கள் வழங்குவதை கட்டுப்படுத்தவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். தனிநபர் உரிமைகளை பாதுகாப்பதை இச்சட்டம் உறுதிப்படுத்தியுள்ளது என்றும், தவறான நோக்கத்தில் இச்சட்டம் பயன்படுத்தப்படுவதை தடுக்க உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தரவு பாதுகாப்புச் சட்டத்தின் விதி நாற்பத்து நான்கை மறுபரிசீலனை செய்யக்கோரி திரு ஜெய்ராம் ரமேஷ் விடுத்த கோரிக்கையை அடுத்து அமைச்சர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பொறியியல் அதிசயமான புதிய பாம்பன் பாலம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். அரசு மருத்துவமனைகளில் உள்ள சிகிச்சை வசதிகளை அனைத்து தரப்பினரும் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் கட்டண படுக்கை பிரிவு வசதி மாநிலத்தின் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நவீன கட்டண படுக்கை பிரிவு ஒன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இருபது அறைகள் மற்றும் படுக்கைகள் கொண்ட இந்த கட்டண படுக்கை பிரிவு தற்பொழுது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் கட்டண படுக்கை பிரிவுகள் தொடர்ந்து பல்வேறு மருத்துவமனைகளில் தொடங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னமும் கூட கடலூர், காஞ்சிபுரம், தென்காசி, பெரம்பலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை, தர்மபுரி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளிலும் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அவைகளும் மக்களின் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது.
தமிழ் புத்தாண்டு மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்துக் கழகம் நாளை முதல் மூன்று நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்கவுள்ளது. சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, நெல்லை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை உள்ளிட்ட நகரங்களுக்கு இன்றும் நாளையும் தொள்ளாயிரத்து ஐந்து பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, ஹோசூர், பெங்களூருவுக்கு நூற்று தொன்னூற்றைந்து பேருந்துகளும் மாதவரத்திலிருந்து இருபது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இதேபோல் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு, கோவை ஆகிய நகரங்களிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு முன்னூறு பேருந்துகள் என மொத்தம் ஆயிரத்து நானூற்று இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று விரைவு போக்குவரத்துக் கழகம் அறிவித்துள்ளது. புத்தாண்டு முடிந்து ஊர் திரும்பவும் போதிய அளவு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தோட்டப் பகுதியில் நேற்று வனத்துறை உயரதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். மாஞ்சோலை பகுதி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்டு வனவிலங்கு சரணாலயமாக மாற்றப்பட உள்ளதால் வேலை இழக்கும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின்போது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் வேறு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. பெரியார் புலிகள் காப்பகம், மேகமலை, திருநெல்வேலி வனவிலங்கு சரணாலயம், மாஞ்சோலை உள்ளிட்ட பகுதிகளில் வனம் தொடர்பான பணிகளை தவிர வேறு பணிகள் நடைபெறுகிறதா என்பது குறித்து பனிரண்டு வாரங்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து இந்த ஆய்வு நடைபெற்றது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்றும் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்ததால் கோடை வெயிலின் தாக்கம் சற்று தணிந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், ஜவ்வாதுமலை சுற்றுப்புறப் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கடும் வெயிலால் அவதிப்பட்ட மக்களுக்கு நேற்றிரவு பெய்த மழை சற்று நிவாரணம் அளித்தது. இந்த கோடை மழை பருத்தி உள்ளிட்ட பல்வேறு பயிர்களின் சாகுபடிக்கு பயனளிக்கும் என்று விவசாயிகள் தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சின்னசேலம் ஒன்றியத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகாலை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. தருமபுரி மாவட்டத்தில் அரூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று காலை சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் சில இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. வேலூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நூற்று ஐந்து டிகிரிக்கு அதிகமான வெயில் பதிவான நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேலூர் மாவட்டத்தில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் தாண்டி வெயில் பதிவானது. இதனால் பகல் நேரங்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் அதிகபட்சமாக நேற்று நூற்றி ஐந்து புள்ளி ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவானது. இந்நிலையில் திடீரென நேற்று இரவு பலத்த காற்று மற்றும் இடியுடன் மழை பெய்தது. வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து வேலூர் நகர மக்களுக்கு இம்மழையின் காரணமாக இரவு குளிர்ந்த காற்று வீசியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வேலூரிலிருந்து மோகன்.
இருவரிச் செய்திகள். பாலஸ்தீன அரசை பிரான்ஸ் விரைவில் அங்கீகரிக்கும் என்று அந்நாட்டின் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் காயமடைந்த ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தோரு பேருக்கு இந்தியா மருத்துவ உதவி வழங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்குட்பட்ட பந்திப்புராவில் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டதாக பிரிவினைவாத அமைப்பைச் சேர்ந்த எட்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். பீகார் மாநிலம் நாலந்தா மாவட்டத்தில் நேற்று வீசிய புயல் மற்றும் அதனைத் தொடர்ந்து பெய்த மழைக்கு இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். பழிவாங்கும் நோக்கத்துடன் மேற்கொள்ளும் பணியிட மாறுதல்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அவரது மணிமண்டபத்தை முன்கூட்டியே திறக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் துணிப்பை பயன்பாடு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் கோயில் பங்குனி உத்திர பெருவிழாவின் ஒரு பகுதியாக தேரோட்டம் நேற்று மாலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு குழு பிரிவில் இந்தியாவின் சௌரப் சௌத்ரி, சுருச்சி சிங் இணை இப்பதக்கத்தை வென்றது. இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. செக் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகுமார் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேச மாநிலங்களில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்துள்ளார். புதிய தரவு பாதுகாப்புச் சட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னரும் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் தனிப்பட்ட விவரங்கள் தொடர்ந்து வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் கட்டண படுக்கை பிரிவு வசதி விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.